அனைவருக்கும் வணக்கம். எல்லாருக்குமே செல்வ வளத்தோடு இருக்கணும், நல்ல ஒரு பணம் காசோடு இருக்கணும் அப்படிங்கிறது எல்லாரோட விருப்பம்தான். அதுக்காக தான் நம்ம எல்லாருமே ஓடி ஓடி உழைச்சிட்ருக்கோம். அப்படியும் சில பேர்கிட்ட வந்து இந்த பணம் அப்படிங்கிறது தங்கவே தங்காது, செல்வ வளம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அப்படிப்பட்ட இந்த தன வரவை அதிகரிக்கக்கூடிய ஒரு சிறிய முக்கியமான ஒரு வழிபாட்டு முறையை தாங்க நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த வழிபாடு செஞ்சவங்க யாரும் வந்து வீணாக போனதே இல்லைங்க. நல்ல ஒரு வள வளமான வாழ்க்கையை தான் வாழ்ந்துட்டுருக்காங்க. வளமான வாழ்க்கை கிடைச்சாலும் மீண்டும் மீண்டும் வளமாக வாழ்கிறதுக்காக இந்த பூஜை முறையை செஞ்சுக்கிட்டே தான் இருக்காங்க. ஒரே ஒரு வெத்தலையை வச்சு நம்ம செய்யக்கூடிய எளிமையான ஒரு வழிபாட்டு முறை தாங்க இது. நம்முடைய உணவு, உடை, நகை, பணவரவு இது எல்லாத்துக்குமே மகாலட்சுமி தாயாருக்கு முக்கிய பங்கு இருக்குது. நம்ம இந்த ஒரே ஒரு வெத்தலையை வச்சு மகாலட்சுமி தாயாருக்கு செய்யக்கூடிய மிக முக்கியமான வழிபாடை நம்ம இப்போ எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். வெத்தலை அப்படின்னாலே மகாலட்சுமி தாயார் வாசம் செய்கிற பொருள்களில் ஒன்று அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியுங்க. இந்த வெத்தலையை வச்சு செய்யும் பூஜைக்கு மிக சிறப்பான பலன்கள் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த பூஜையை நம்ம தொடர்ந்து செஞ்சு வருவதால் நம்மக்கிட்ட உள்ள வறுமை நீங்கி வீட்டில் உணவு மற்றும் தானியம் வந்து குறையாமல் இருந்துக்கிட்டே இருக்குமாங்க. இந்த வழிபாடை வந்து தினமும் செய்யலாம் அப்படின்னா தினமும் நம்ம வீட்டில் செய்யலாங்க. அதுவும் இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நாலரை டு காலையில் நாலரை டு ஆறு நம்ம அந்த பூஜையை செய்கிறது மிகச்சிறந்த நல்ல பலன்களை தரும். உடனே பலன் தருமாங்க அந்த காலையில் நம்ம செய்கிற பூஜையில். அதை முடியாதவங்க காலையில் ஆறு டு ஏழுக்குள்ளே இதை செஞ்சிடணும். நம்ம பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிச்சோம்னா குளிச்சுட்டு இந்த பூஜையை செய்யணுமா அப்படின்னா நீங்கள் குளிக்க கூட வேண்டியில்லைங்க. பல்லு விளக்கிட்டு மூஞ்ச கழுவிட்டு வந்து விளக்கேற்றி இந்த பூஜையை செய்யலாம். மொதல் நாள் அசைவம் சாப்பிட்டவங்க, சுத்தமாக இல்லாதவங்க மட்டும் கண்டிப்பாக குளிச்சுட்டு தான் நீங்கள் பூஜை அறையில் விளக்கேற்றி இந்த பூஜையை வழிபாடை நீங்கள் செய்யணும். முடிஞ்சவங்க பூஜை அறையில் குளிச்சு முழுகிட்டு வந்து ஒரு நெய் தீபம் ஏற்றுங்க. குளிக்க முடியாதவங்க பரவாயில்ல, நெய் இல்லைனாலும் நல்ல நெய்யில் ஒரு விளக்கேற்றி வச்சுருங்க. ஒரே ஒரு வெத்தலையை மட்டும், கிளியாத வெத்தலையை, நல்ல வெத்தலையாக ஒரு வெத்தலை எடுத்துங்க, கொஞ்சம் சுத்தம் பண்ணி எடுத்துங்க. அதில் கொஞ்சம் பன்னீரை தொட்டு அது மேலே ஃபுல்லாக தடவிக்கிங்க. அந்த வெத்தலையோட நடுவில் சந்தனம் வச்சு குங்குமம் வச்சுக்குங்க. அந்த வெத்தலையை நீங்கள் எப்போவும் பூஜை செய்வீங்க இல்லையா, அந்த பூஜை தட்டில், பித்தளை தட்டாக இருந்தால் மிகவும் நல்லது, அந்த தட்டில் நீங்கள் வச்சுருங்க. அந்த வெத்தலையை நீங்கள் மகாலட்சுமி தாயாராக நினச்சி நம்ம இப்போ அதுக்கு தாங்க பூஜை பண்ண போகிறோம். இந்த பூஜையை பண்ணும் பொழுது மலர் அல்லது அட்சதை இல்லைனாக்கா காயின், ஒரு ரூபா காயின் எடுத்துக்குங்க. இல்லைன்னா குங்குமம் இருந்தால் எடுத்துக்குங்க. நூற்றி எட்டு முறை ஓம் தன தானியாதிபதையே நமக அப்படின்னு சொல்லணும். ஒவ்வொரு நட்டம் சொல்லும் பொழுதும் நீங்கள் எதால் அர்ச்சனை பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ, மலராலேயோ இல்லை அட்சதையாலேயோ இல்லை நாணயத்தாலேயோ குங்குமத்தாலேயோ, அதை நீங்கள் ஒரு ஒரு நடையும் நூற்றி எட்டு முறை வைக்கும் பொழுதும் ஓம் தன தானியாதிபதையே நமக அப்படின்னு சொல்லிட்டு அந்த வெத்தலை மேலே வைங்க. இதை விடாமல் ஒரு நாற்பத்தெட்டு நாளைக்கு செஞ்சு முடிங்கங்க. நாற்பத்தெட்டு நாள் முடிஞ்சாலும் நான் தொடர்ந்து செய்கிறேன் அப்படின்னாலும் ரொம்ப நல்லது தான். உங்களுக்கு வந்து தலைமுறை தலைமுறையாக உங்களுக்கு வந்து வளமான வாழ்க்கை கிடைக்கும். அதனால வந்து நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. முடியாதவங்க ஒரு நாற்பத்தெட்டு நாட்கள்னாவது இந்த பிரம்ம முகூர்த்தத்துலேயோ இல்லை இந்த ஆறு டு ஏழுக்குள்ளேயோ இந்த வழிபாட்டை நீங்கள் செய்யுங்க. இது ஒரு எளிமையான வழிபாடு தாங்க. ஆனால் பலன் வந்து இதுக்கு ரொம்பவே அதிகம். என்ன காலையில் கொஞ்சம் எழுந்திருக்கிறது கொஞ்சம் கஷ்டம் தாங்க. ஆனால் நம்மளுடைய வாழ்க்கையை நினச்சி நம்ம ஒரு செல்வ செழிப்போடு வாழணும், வளமான வாழ்க்கையோடு வாழணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக எழுந்திருச்சு இந்த வழிபாட்டு முறையை செஞ்சுட்டு வாங்க. இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்திருச்ச யாருமே வீணாக போனதில்லைங்க. அவங்களோட வாழ்க்கை ஒரு வளமான வாழ்க்கையாக தான் இருந்திருக்கு. நம்மளும் ஒரு நல்ல வளமான வாழ்க்கையை வாழணும், பெரிய அளவில் பணம் வந்துகிட்டே இருக்கணும், தன தானியம் சேரணும் அப்படின்னு விரும்புகிறவங்க, பெரிய செலவுகள் செஞ்சு பெரிய பெரிய யாகம்லாம் வந்து செய்ய முடியாதவங்க இந்த ஒரு எளிமையான வெற்றிலை வழிபாட்டை செஞ்சுட்டு வாங்க. இந்த எளிமையான மற்றும் ஆழமான தனவரவு வழிபாட்டை நீங்கள் செய்யறதால தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் முகூர்த்தத்தில் இல்லை காலை ஆறு டு ஏழு செஞ்சுட்டு வர்றதால உங்கள் வீட்டில் செல்வ வளம் பெருகி செல்வம் நிலைத்து நிற்குங்க. மகாலட்சுமி தாயாரோட அருள் உங்களுக்கு வந்து எப்பொழுதுமே கிடச்சிக்கிட்டே இருக்கும். அதுவும் இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் தங்களை வருத்திக்கிட்டு எந்திரிச்சு இந்த பூஜை செய்கிறவங்கள மகாலட்சுமி தாயார் என்றைக்குமே கைவிட்டது இல்லைங்க. அதனால் நம்பிக்கையோட இந்த பூஜை முறையை நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. விரைவிலேயே உங்களுக்கு வந்து செல்வ வளம் பெருகி நீங்கள் ஒரு நல்ல நிலைமைக்கு வருவீங்க. தன தானியங்கள் சேர்ந்து உங்களுக்கு ஒரு வளமான வாழ்க்கை கிடைக்கும். பெண்கள் வந்து மூன்று நாள் வந்து செய்ய முடியலைன்னா நீங்கள் திருப்ப அந்த மூணு நாளை சேர்த்துக்குங்க. நாற்பத்தி எட்டு நாள் தொடர்ந்து செஞ்சுடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுனாக்கா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பார்த்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. நான் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.